சாமுல்ல அறிமுக.
இந்த ஆட்டத்தை தொடங்கி வைக்க நமது மண்ணின் மைந்தர் தலைமை ஆசிரியர் சாமுவேல் தங்கராஜ் சார் அவர்களை வருக வருக என மனமாற வரவேற்கிறோம். இந்த ஆட்டத்தினை துவங்கி வைக்க நமது மண்ணின் மைந்தர் we Samuel Thangaraj தலைமை ஆசிரியர் தெய்வநாயகப்பேரி அவர்களை வருக வருக என மனமாற வரவேற்கிறோம். அவர்களுடன் அவங்க பையனை கொண்டு போ. எந்த மேட்ச் நடத்தினாலும் பரிசு கேட்டவுடனே அள்ளி கொடுக்கிற நமது மண்ணின் மைந்தர் வாரி வள்ளல் we Samuel Thangaraj sir அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம். தாளப்பத்தை சபை ஊழியர் we Samuel Thangaraj sir அவர்களுக்கு இந்த ஆட்டத்தினை துவங்கி வைத்த எங்களது sir we Samuel Thangaraj sir அவர்களை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.
ஆட்டமானது ஒரு ஒரு ஆட்டக்காரர்களுக்கு மட்டுமே சொந்தமானது. எந்த நிலையிலும் வெளியூர் ஆட்டக்காரர்கள் என்று தெரிந்தால் அவர்களாகவே வெளியே போய்விட வேண்டும். அப்ளை பண்ணால் வெளியே போயே ஆக வேண்டும். வெளியூர் ஆட்டக்காரர்கள் என்று தெரிந்தால். இது ஃபைனலாக இருந்தாலும் ஒரே தீர்ப்பு தான்.
ஒருத்தன் ஒல்லியா ஹைட்டாக இருப்பான் தெரியுமா? இது இங்கேக்காரன் நம்ம ஸ்கூல்ல போன கிளாஸ்ல இவன் லேவி லேவி இல்லை, இன்னொருத்தன் லேவி எங்க ஊருக்காரன். அப்ப யாரு எந்த ஊரு? ஒருத்தன் கரிசல் ஜெர்சி போட்டு வந்துடுமா போத்தான் தெரியும். அதான் போனேன் தானே. ஏன்னா அவன் இந்த ஊரே கிடையாது, புத்தூர் தான் போனேன். ஏய் அது உள்ளூர் தான்ல அப்படின்னா, அது உள்ளூர் தான் வண்டிக்காரன். தெரியாம பேசாதன்னு.
மூணாம் நம்பர்
மூணு ஜெர்சி போட்டிருந்தாம்ல.
கப்யூட்டில் உட்காந்துருந்தான் அவன் தான்
3 வெற்றி புள்ளிகள் புலவன்பட்டி அணியினருக்கு 3 வெற்றி புள்ளிகள்.
சிவா பிளேயர் டே சிவா கபடி பிளேயர்லாம் ஜீவன் அப்பன் சுட்டானு ஆடுறாடா. ஜீவன் தான் உட்காந்து அப்பன் சார்டா
விளையாட்டிற்கு வருகை தந்து சிறப்பித்த நமது மண்ணின் மைந்தர் தலைமை ஆசிரியர் சபை ஊழியர் We Samuel Thangaraj sir.
யார் பையன் முள்ளு கொண்டு வச்சிருக்கான். முள்ளு கொண்டு விளையாடுறதுக்கு முன்னாடி முள்ளு குத்தி இறங்கிட்டான்.
Deivanayagaperi தூய யோவான் ஆலய 60வது பிரதிஷ்டை பண்டிகை மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு ஃப்ரீடம் பாய் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் 9ஆம் ஆண்டு மாபெரும் முன்னோடி கபாடி போட்டி. பரிசுகள் விவரம். முதல் பரிசு 20,000 ரூபாய் வழங்குபவர் ஜி சின்னத்துரை, தொழிலதிபர், மேல உப்பூரணி. இரண்டாம் பரிசு 15,000 ரூபாய் வழங்குபவர் ஜி ஏ டென்சிங் ஆசிரியர், சாசா ஹார்ட்வேர்ஸ் கரிசல். மூன்றாம் பரிசு 10,000 ரூபாய் வழங்குபவர் டி சில்வா, ரோஸ்மின் ட்ரேடர்ஸ், மூன்றடைப்பு. நான்காம் பரிசு 8,000 வழங்குபவர் we Samuel Thangaraj, தலைமை ஆசிரியர், தெய்வநாயகப்பெரி. ஐந்தாம் பரிசு 5,000 ரூபாய் வழங்குபவர் டி சுந்தர் சிங், தலைமை ஆசிரியர், கங்கனாங்குளம். ஆறாம் பரிசு 5000 வழங்குபவர் ஜி ஜோசப் செல்வநாயகம், தலைமை ஆசிரியர் ரிட்டையர்டு தெய்வநாயகபெரி. ஏழாம் பரிசு 5000 வழங்குபவர் செல்வம், தொழிலதிபர் மேல உப்பரணி, ஏலோகிம் ஸ்டோர் சென்னை. எட்டாம் பரிசு 5000 ரூபாய் வழங்குபவர் டி விக்டர் கிறிஸ்டோபர், பஞ்சாயத்து துணைத் தலைவர் மேல உப்பரணி. பரிசுகள் வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது கபடி அணியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ஆட்டமாக இடையன்குளம் மேலச்சடைமான்குளம், அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் குறிச்சிக்குளம். இந்த ஆட்டம் நிறைவு பெற்ற அடுத்த கணமாக இடையன்குளம் மேலச்சடைமான்குளம், அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் குறிச்சிக்குளம்.
ஆடியன்ஸ் காட்டுமா?
தரூர் 4, புலவன்பட்டி அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் தரூர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புலவன்பட்டி 13, தரூர் 4.
இவனை வரும்போது 3 பாயிண்ட். பாட்டியா 3.
இடையன்குளம் மேலச்சடைமான்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிவடைந்த அடுத்த கணமாக இடையன்குளம் மேலச்சடைமான்குளம், அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் குறிச்சிக்குளம். எந்த அணியினரும் தாமதம் செய்ய வேண்டாம். உங்களுக்கு 2 மேட்ச்களுக்கு முன்னாடியே அறிவித்து கொண்டேதான் இருக்கிறோம்.
சும்மாவே போகுது. அதில் என் ஃப்ரெண்டை எவனும் தூக்கிட்டு போக மாதிரி தான் சரி. அந்த அங்கே போட்டான் தான் இருக்கேன். கொண்டு வந்துருக்கலாம்ல. அங்கே ஒரு இங்கே 48 பேர் இருந்தோம். பிரவீனு 48 பேர் இருந்தோம். 48 பேர் இருந்தோம். தூக்கிட்டு போயிட்டானா.
DEIVANAYAGAPERI தூய யோவான் ஆலய 60வது பிரதிஷ்டை பண்டிகை மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு ஃப்ரீடம் பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் 9ஆம் ஆண்டு மாபெரும் மின்னொலி கபடி போட்டி. அன்பளிப்பு வழங்கியவர்கள் ஒளிவழி அன்பளிப்பு திரு முத்துப்பாண்டி என்கின்ற பிரபு, திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள். திரு SMK Siddha மாதர், திமுக பேரூர் செயலாளர் பத்தமடை. திரு சி கிங்ஸ்லி, சிறுபான்மை நல உட்பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் பத்தமடை.
48 கிலோ பேர் இருந்தோம்.
பந்தல் மேடை அன்பளிப்பு ஐ முருகபெருமாள் பூதத்தான் குடியிருப்பவர்கள்.
பேண்டை தூக்கிட்டு போயிட்டானா. போட்டோம்னா பேண்ட்டு மாதிரி அப்படி இப்படி சொல்லுவாங்க.
சீருடை அன்பளிப்பு திரு ஆர் முத்துக்குட்டி. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
பக்கத்தில் மேட்சே வரல ப்ரோ.
Ashwin fruits Pattangadu. Thiru R Gunaseelan சமையல் கான்ட்ராக்டர் தேவநாயகப்பெரி. வெடி அன்பளிப்பு Thiru P John Devanayagaperi.
எனக்கு என்ன
YouTube channel அன்பளிப்பு Thiru S Nagore Maideen Max Benz contractors Pathamadai. தண்ணீர் அன்பளிப்பு Y Robin VE Devanayagaperi. RK construction.
அவனை விட்டுட்டு
அன்பளிப்பு வழங்கிய ஒவ்வொரு நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி செலுத்துகிறோம். தேர்ட் ரைட் புலவன்பட்டி 20, தரூர் அணியினர் 7 வெற்றி புள்ளிகள். ஹலோ ஹலோ. இரண்டாவது பரிசு வழங்கிய ரூபாய் 15,000. இரண்டாம் பரிசு ரூபாய் 15,000 வழங்குபவர் GA Tensing ஆசிரியர் சாசா ஹார்ட்வர்ஸ் கரிசல்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் புலவன்பட்டி 23, தரூர் 8 வெற்றி புள்ளிகள்.
மூன்றாம் பரிசு ரூபாய் 10,000 வழங்குபவர் டி சில்வா ரோஸ்மென் ட்ரேடர்ஸ் மூன்றடைப்பு.
8-3.
அமதி மானிட்டாவது வந்தாங்க. தோப்பு ரெடி கொடுத்தாச்சு.
என்ட்ரி முடிந்து விட்டதால் இனி யாரும் பதிவு செய்ய வர வேண்டாம். என்ட்ரி முடிந்து விட்டதால் பதிவு செய்ய யாரும் வர வேண்டாம்.